துர்வாச மகரிஷி ஒரு பெரிய மகாமுனிவர். அவருக்கு வந்து கோபம் டக்கு டக்குன்னு வந்துடும். அந்த கோபத்துல ஏதாவது சாபம் கொடுத்துட்டாருன்னா அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். துரியோதனன் ஒரு தடவை என்ன பண்றான், பாண்டவர்கள் வனவாசத்துல இருக்கும்போது அவருக்கும் அவருடைய நூற்றுக்கணக்கான சிஷ்யர்களுக்கும் சேர்த்து ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு பண்றான். அந்த விருந்துல துர்வாச மகரிஷி வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. சந்தோஷமாயிட்டு துரியோதனன்ட்ட போய், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு, நான் தரேன் அப்படின்றாரு. துரியோதனன் ரொம்ப பணிவா சொல்றான், ஐயா நீங்க எனக்கு எந்த வரமும் தர வேண்டாம், கௌரவர்கள் எங்க சைட்ல இருந்து நாங்க வந்து உங்களை திருப்திப்படுத்திட்டோம், அதே மாதிரி பாண்டவர்களும் உங்களுக்கு மரியாதை செய்யணும்னு ஆசைப்படுறோம், உங்களுக்கும் உங்க பரிவாரங்களுக்கும் பாண்டவர்கள் வந்து விருந்து வைக்கணும், அதுக்காக நீங்க தர்மன்ட்ட போய் இந்த மாதிரி விருந்து ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு ஒரு நண்பகல் வேலையில உங்களுக்கு விருந்து ஏற்பாடு பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அவர் என்ன பண்றாரு, தர்மன்ட்ட போயிட்டு நாங்க குளிச்சுட்டு வரோம், ஸ்நானம் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள நீங்க எங்களுக்கு விருந்து ரெடி பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு போயிடுறாரு. பாண்டவர்களுக்கு வந்து ரொம்ப பகீர்னு ஆயிரும். அவங்க வனவாசத்துல இருக்காங்க, திடீர்னு விருந்துக்கு ஏற்பாடு பண்ண சொன்னா அவங்க எப்படி பண்ணுவாங்க? அதுவும் இல்லாம அன்னைக்கு சாப்பாடா அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. திரௌபதி வந்து சாப்பிட்ட தட்டெல்லாம் கழுவி வச்சுட்டாங்க. ஓகே, நீங்க மகாபாரதத்துல கவனிச்சு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை அதிகமா தேடுறது வந்து திரௌபதியா தான் இருக்கும். பாண்டவர்கள்லாம் சூதாட்டத்தப்ப வந்து கிருஷ்ணரை நினைக்க மாட்டாங்க, திரௌபதி தான் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வர்றது போது கிருஷ்ணரை கூப்பிடுவாங்க, கிருஷ்ணர் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. ஸோ இந்த மாதிரி திருப்பி ஒருக்கா அவங்க கிருஷ்ணரை நினைக்கிறாங்க. கிருஷ்ணரை நினைச்ச உடனே கிருஷ்ணர் வந்துடுறாரு. வந்துட்டு, அம்மா தங்கச்சி எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடுன்றாரு. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும் திரௌபதிக்கு. நானே சாப்பாடுக்கு வந்து இப்போ என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நீயும் வந்து என் மனசை கஷ்டப்படுத்துறியே கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. நான் அந்த மாதிரி துர்வாச முனிவருக்கு சாப்பாடு போட வேண்டியிருக்கு, அதுக்கு என்ன செய்யறதுன்னு வழி இல்லாம நான் ஒண்ணு நினைச்சேன், ஆனா நீயே பசியோட இருக்க, உனக்கும் எனக்கு சாப்பாடு போட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் அப்படி சுத்தி பாக்குறாரு. அவங்க வந்து தட்டை கழுவி வச்சிருக்க இடத்துல இருந்து அந்த பிளேட்டை எடுக்கிறாரு. பிளேட்டை எடுத்தோன்னா அதுல ஒரு கீரை பருக்கை மட்டும் ஒட்டிட்டு இருக்குது. அந்த கீரை பருக்கை எடுத்து அவர் வாயில போடுறாரு. திரௌபதிக்கு வந்து ரொம்ப அவமானமா போச்சு. இப்படி ஒரு சுத்தம் இல்லாம நம்ம ஒரு தட்டை வந்து ஒழுங்கா கழுவாம வச்சுட்டோம், அதுல இருந்து ஒரு பருக்கை எடுத்து கண்ணன் சாப்பிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து கவலையே பட மாட்டார். அங்க என்ன நடந்துட்டு இருக்கோம்னா, அவர் கிருஷ்ணர் வந்து அந்த கீரை வாயில போட்ட உடனே துர்வாச மகரிஷிக்கும் அங்க இருக்கிற அவருடைய சிஷ்யர்கள் எல்லாரும் குளிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் வயிறு நிறைஞ்ச மாதிரி ஆயிடும். வயிறு வந்து அப்படி உப்பிட்டு அவர் வந்து அதுக்கு மேல அவரால் எதுவும் சாப்பிட முடியாத அந்த நிலைமைக்கு போயிடுவாங்க. ஒரு சிஷ்யன்ட்ட சொல்லி மன்னிச்சிரு, நாங்க சாப்பிட வரல அப்படின்னு சொல்லிட்டு தர்மனுக்கு சொல்லி அனுப்பிட்டு அவர் போயிடுவாரு. இதுல ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, கிருஷ்ணர் வந்து ஆச்சாரம் பார்க்கறது இல்லை. ஓகே, நம்மளோட அன்புல இப்போ திரௌபதி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க, அவருக்கு வந்து இப்படி ஒரு சாப்பாடை நம்ம கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்களே தவிர அவர் வந்து அதுல வந்து எந்த ஒரு அசிங்கமும் பார்க்கல. ஒரு ஒழுங்கா கழுவாத தட்டுல இருந்து எடுத்து கீரையை சாப்பிட்றாரு.
இன்னொரு ரொம்ப காமனான விஷயம், நம்பிக்கை இருக்கும்போது அவர் பார்த்துப்பாரு. இந்த thirupathi laddu விஷயத்தை எடுத்துட்டோம்னா நமக்கு இன்னும் ஒரு தெளிவான முடிவு கிடைக்கல. ஒரு பக்கம் பார்க்கும்போது ஒரு பெரிய அழிச்சாட்டியும் ஒரு பெரிய தப்பு நடந்திருக்க மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் அதை வச்சு ஒரு பெரிய அரசியல் நடக்கிற மாதிரி தெரியுது. இதை நம்ம ஒரு ஓரமா வச்சிருவோம். இந்த பிரச்சனையில நான் பலவிதமான மனிதர்களை பார்க்குறேன். ட்ரூ பாலாஜி டிவோட்டிஸ் அவங்க வந்து ரொம்ப கோபத்திலையும் கவலையிலையும் இருக்காங்க. இந்த மாதிரி பகவானுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரசாதத்தை படைச்சிட்டு அதை நாமளும் சாப்பிட்டோமேங்கிற மாதிரி. என்னோட வியூ அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, everything we offer to Krishna இல்லையா? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், அதுதான் நம்மளுடைய தர்மா சொல்லுது. நம்ம பண்ற பாவம் புண்ணியம் எல்லாமே கிருஷ்ணருக்கு தான் போகுதும் போது இது அதுல ஒரு விஷயம், அவ்வளவுதான் இல்லையா? அதே மாதிரி கிருஷ்ணரே வந்து பகவத்கீதையில சொல்ற மாதிரி, கொல்றவனும் நான் தான், கொல்லப்படுறவனும் நான் தான், நீ சாப்பிட்ற சாப்பாடும் வந்து நான் தான், சாப்பிட்ற நீயும் நான் தான் அப்படின்றாரு. அப்படி இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இதுல வந்து பெருசா அலட்டிக்க தேவையில்ல. தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும், அது தானா கிடைக்கும். இன்னொன்னு வந்து எப்பண்டா அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்தவங்க நிறைய பேர் இது கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிண்டல் பண்ணிட்டு போட்டோம், அவங்களுக்கு வந்து அந்த சந்தோஷம், அல்ப சந்தோஷம் கிடைக்குது, கிடைச்சிட்டு போட்டோம். அதுல வந்து அவங்க குழம்புன குட்டையில ஏதாவது மீன் பிடிக்கலாமான்னு பார்ப்பாங்க, பிடிச்சிட்டு போட்டோம். தேர்ட் டைப்பு, அது ரொம்ப ஆபத்தா இருக்குது. எல்லாரும் கைப்பட்டு வருதே, நாங்கெல்லாம் லட்டை சாப்பிட்றது இல்லை ரொம்ப நாளா அப்படின்னு சொல்றாங்க. அது கொஞ்சம் மோசமா தெரியுது. சரி, அது அவங்களுடைய விருப்பம், நாம் அதுல தலையிட வேண்டாம். இது மூணையும் தாண்டி பக்தி இதெல்லாம் காலில் மண்ணை போட்டு மிதிச்சுட்டு நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் பண்ணிட்டு போட்டோம். நாம என்ன சொல்ல வர்றோம்னா, உண்மையிலே இந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா இதனால கோயிலுக்கோ இல்லை உங்களுடைய பக்திக்கோ எந்த அவமானமும் கிடையாது. செஞ்சவங்களுக்கு தான் அவமானம், அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம தர்மத்துல சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு இருக்கு. பண்ற பாவ புண்ணியங்கள் எல்லாமே அவருக்கு தான் போகும். இது வந்து அதுல ஒண்ணு. அவருக்கு எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்னு தெரியும். அதனால திருப்பதிக்கும் பக்தர்களுக்கும் குறையொன்றும் இல்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.